வரவேற்கிறேன் நண்பர்களே, இது உங்கள் செங்கரி ஸ்விஃப்ட் குக்கிங். சுவை, விரைவு மற்றும் பாரம்பரியத்தின் விருந்தோம்பல். உங்கள் விரைவான மற்றும் பாரம்பரியத்தை தென்னிந்திய சமையல் குறிப்புகளுக்கான இடம். முருங்கைக்காய், ட்ரம்ஸ்டிக். இரத்த அழுத்தம் கட்டுப்பாடு, எலும்பு வலிமை, இரத்த சுத்திகரிப்பு. முருங்கை இலை, மொரிங்கா லீவ்ஸ், பொட்டாசியம், இரும்புச்சத்து, புரதம் அதிகம். சூப்பர் ஃபுட். கோதுமை புல், வீட் கிராஸ், டிடாக்சிகேஷன், செரிமானம் மேம்பாடு, ஆற்றலுக்கு உதவும். பச்சை கீரைகள், green leafy veg, vitamin A, C, K, இரும்பு மற்றும் நார்ச்சத்து, ஹார்மோன் சமநிலை, கண் நலன். காலிஃபிளவர், காலிஃப்ளவர், வைட்டமின் சி அதிகம், ஹார்மோன் ஒழுங்கமைப்பு, குறைந்த கார்போ மற்றும் நீரிழிவு தடுப்பு. கேரட், கேரட், கண் பார்வை மேம்பாடு, ஆன்டி ஆக்சிடென்ட், தோல் சுகாதாரம். பீட்ரூட், பீட்ரூட், இரத்த சுழற்சி மேம்பாடு, இரத்த அழுத்தத்தை குறைக்கும், ஏற்ற ஆற்றல் தரும். புடலங்காய், ஸ்னேக் கோர்ட், ஜீரணம் மற்றும் உடல் உஷ்ணத்தை கட்டுப்படுத்தும், சிறுநீர் சுத்திகரிப்பு. சுரைக்காய், பாட்டில் கோர்ட், நீர்ச்சத்து அதிகம், உடல் உஷ்ணம் குறைக்கும், எடை குறைக்கும். பச்சை மிளகாய், கிரீன் கேப்சிகம், வைட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகம், தோல் மற்றும் நோய் எதிர்ப்பு திறன். பழங்கிக்காய், பம்கின், நார்ச்சத்து மற்றும் சத்துகள் நிறைந்தது, வயிறு நலன் மற்றும் எடை மேலாண்மை. சீமை கத்தரி, ஜுக்கீனி, குறைந்த கார்ப், நார்ச்சத்து, குடல் சுத்தி மற்றும் உடல் எடை மேலாண்மை. சிறந்த நடைமுறைகள். காய்கறிகளை நன்கு சுத்தம் செய்து நீரில் ஊற வைத்து உபயோகிக்கவும். மிக அதிகமான வேகவதையால் சத்துக்கள் கெடும். ஓரளவு வேக வைத்து சாப்பிடுவது நல்லது. வாட்டிய கீரைகளை தவிர்த்து பசுமையாக இருக்கும் கீரைகளையே தேர்ந்தெடுக்கவும். பார்த்ததற்கும் உங்கள் நேரத்திற்கும் நன்றி. மேலும் சுவையான சமையல் குறிப்புகளுக்காக சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம். சமையல் வகுப்பு, சிறந்த நடைமுறைகள். சமையல் கற்றுக்கொள்ளும் அனைவரையும் வரவேற்கிறோம். புதியவர்களாக இருந்தாலும் அனுபவம் உள்ளவர்களாக இருந்தாலும் சிறந்த நடைமுறைகளை பின்பற்றுவதால் உங்கள் சமையல் நேரம் சீராகவும் சுகாதாரமாகவும் மற்றும் சுவையாகவும் அமையும்.